Hi friends, welcome to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கேழ்வரகு கூழ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஆடி மாதம்னாலுமே அம்மனுக்கு கூழ் ஊற்றுறது தான் ஞாபகம் வரும் நிறைய பேருக்கு. இன்றைக்கி ஆடி வெள்ளி எங்கள் வீட்டில் குலதெய்வத்துக்கும் அம்மனுக்கும் கேழ்வரகு கூழ் செஞ்சு படைக்க போகிறோம். அதுக்காக கேழ்வரகு கூழ் எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு பச்சரிசி நொய் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கிறேன். உங்ககிட்ட இந்த மாதிரி நொய் அரிசி இல்லைனாக்கா நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் போட்டு அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை நொய் அரிசியை கழுவியாச்சு. இப்போ நம்ம இதை ஊற வச்சு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அடுத்ததாக கேழ்வரகு கூழ் ரெடி பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு சில்வர் பாத்திரம் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பாத்திரத்தை சுற்றி மஞ்சள் பூசி குங்குமம் வச்சுக்கிறேன். நம்ம சாமிக்கு படைக்கிறதால எப்போவுமே எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் மஞ்சள் பூசி பொட்டு வச்சு தான் கூழ் செய்வாங்க. அதனால் நானும் அதே மாதிரி செஞ்சுக்கிறேன். எங்கள் கிராமத்துலலாம் மண் சட்டியில் இல்லாட்டி மண் பானையில் தான் புதுசாக வாங்கிட்டு வந்து அதில் தான் கேழ்வரகு கூழ் இல்லாட்டி கம்பங்கூழ் அந்த மாதிரி செய்வாங்க. நாங்கள் இருக்க இந்த இடத்துல எங்களுக்கு மண் சட்டி மண் பானைலாம் கிடைக்காது. அதனால் நான் இந்த மாதிரி ஒரு சில்வர் பாத்திரம் எடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எங்கள் கிராமத்தில் கேழ்வரகை தண்ணியில் ஊற வச்சு அதை உரலில் போட்டு இடித்து மாவு எடுத்து தண்ணியில் கரைச்சி ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் புளிக்க வச்சு அதுக்கப்புறம் தான் கேழ்வரகு கூழ் செய்வாங்க. ஆனால் நாம் இன்றைக்கி ராகி மாவு வச்சு இன்ஸ்டண்ட்டாக கேழ்வரகு கூழ் செய்ய போகிறோம். இப்போ இந்த பாத்திரம் ரெடி ஆகிடுச்சு. நான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த பாத்திரத்தை வச்சுக்கிறேன். அதில் ஒரு ரெண்டு டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். அதனால் நம்ம ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ் வச்சுட்டு மூடி போட்டு மூடிக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி கொதிக்குது. இப்போ நாம் நம்ம ஊற வச்சோம் இல்லையா, அந்த நொய் அரிசியை எடுத்து இந்த பானையில் சேர்த்துடலாம். நல்லா கொதிக்கிற தண்ணியில் இந்த மாதிரி நம்ம நொய் அரிசி சேர்க்கும் போது சம்டைம்ஸ் கையில் தெறிக்கும். அதுக்காக நான் ஒரு கரண்டியை யூஸ் பண்ணி இந்த மாதிரி இந்த நொய் அரிசியை இந்த தண்ணியில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா அப்படியே வேகணும். அதனால் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த நொய் அரிசி வேகிறதுக்குள்ளே நம்ம ராகி மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்காக நான் ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஃபர்ஸ்ட் நான் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இன்னொரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கிறேன். ரெண்டு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இதை ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
இந்த மாதிரி ஒரு விஸ்க் வச்சோ இல்லாட்டி ஏதாவது ஒரு கரண்டியை வச்சு நீங்கள் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி பத்தாது, அதனால நான் இன்னொரு டம்ளர் தண்ணியும் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அடுத்ததாக இன்னொரு டம்ளர் தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். கண்டிப்பாக கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது. நல்லா ஒரு முறை நல்லா செக் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு ஃபைனாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அப்போ தான் கூழ் வந்து நல்லா இருக்கும். இல்லாட்டி கட்டி கட்டியாக ஆகிடும். அதனால நீங்கள் நல்லா இந்த மாதிரி ஒரு விஸ்க் வச்சு இல்லாட்டி ஒரு கரண்டியை வச்சு நல்லா கேழ்வரகு மாவை நல்லா தண்ணியோட கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் கரைச்சி வைக்கக்கூடாது. நல்லா இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் கேழ்வரகு மாவு நல்லா வெந்து வரும். இப்போ இதை மூடி போட்டு வச்சிடலாம். நம்ம சேர்த்த நொய்யரிசி நல்லா வெந்துடுச்சு. இப்போது ராகி மாவை அதில் சேர்த்துக்கலாம். அதுக்காக இப்போது ராகி மாவை சேர்க்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மறுபடியும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ஏன்னா அடியில் அப்படியே அந்த மாவு வந்து தங்கியிருக்கும். அதனால் நம்ம பா கூழ் பானைக்குள்ளே சேர்க்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு விஸ்க் வச்சு இல்லாட்டி ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ பாருங்கள், நொய் அரிசி நல்லா வெந்துருச்சு. ஒரு முக்கால்வாசி அளவுக்கு வெந்தால் கூட போதும். ஏன்னா நம்ம கேழ்வரகு மாவு சேர்த்து வேக வைக்கும்போது அது கூடவே இதுவும் நல்லா சேர்ந்து பர்ஃபெக்டாக வந்துடும், கரெக்டான அளவுக்கு வந்துடும். அதனால நம்ம சேர்த்த நொய் அரிசி ஒரு முக்கால்வாசி அளவுக்கு வெந்தாலே போதுமானதாக இருக்கும். இப்போ நாம் இதை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற கேழ்வரகு மாவை இது கூட சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டு சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக அடியில் மாவு அப்படியே தங்கி இருக்கும். அதனால் ஒரு கரண்டியை வச்சு இந்த மாதிரி கலந்தவாறே இந்த பானையில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு தொழவிட்டே இருக்கணும் ஒரு பக்கம். இல்லைன்னா அப்படியே அடியில் போயிட்டு செட்டில் ஆகிடும். கட்டி கட்டியாக உடனே கட்டி கட்டியாக மாறும். அதனால் கை விடாமல் நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும் கேழ்வரகு மாவு சேர்த்துக்கிட்டே. ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேம் ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. உடனே டக்குன்னு அடி பிடிச்சி தீஞ்சு போயிடும். அதனால் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. இப்போ இந்த ராகி கூழுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துலேயே மேக்ஸிமம் நல்லா இந்த கேழ்வரகெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். கேழ்வரகு வேகும்போது நம்மளால் ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் இந்த மாதிரி தொழுவ முடியாது, ரொம்ப டைட்டாக இருக்கும். அதுக்காக அப்படியே விட்டுறக்கூடாது. நல்லா டைட்டாக அந்த பானையை பிடிச்சிட்டு கரண்டியை வச்சு நல்லா தொழவி விட்டுக்கணும். இல்லைன்னா அடியில் அப்படியே தீஞ்சு போயிடும். அதுக்காக நம்ம அடி வரைக்கும் நம்ம கரண்டியை விட்டு நல்லா தொழவி விட்டுக்கணும். நல்லா டைட் ஆகும். அந்த மாதிரி டைட் ஆகுற நேரத்தில் ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து கேழ்வரகு கூழ் ரெடி ஆயிடுச்சு.
இந்த டைமில் நீங்கள் தண்ணியில் கையை நனைச்சிட்டு இந்த மாதிரி கூழ் மேலே தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டவே ஒட்டாது. அதுதான் வந்து பர்ஃபெக்டாக கூழ் வெந்துடுச்சுன்றதுக்கு ஒரு சிம்பிளான மெத்தடு. இந்த மெத்தடில் ராகி கூழ் வெந்துடுச்சா என்னன்னு ஈஸியாக செக் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோதான், நம்ம ரெடி பண்ண ராகி கூழ் நல்லா வெந்துருச்சு. நான் ஆல்ரெடி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஆஃப் பண்ணி முடித்த உடனே மூடி போட்டு மூடிடக்கூடாது, நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறம் தான் மூடி போட்டு மூடணும். இதை அப்படியே நைட் ஃபுல்லாக மூடி போட்டு மூடி வச்சுருக்கணும். இப்போ மறுநாள் பாருங்கள் கூழ் எப்படி வந்திருக்குன்னு. இப்போ அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் ஒரு கரண்டியை வச்சு இந்த கூழை மாற்றிக்கிறேன். இப்போ இந்த கூழ் கரைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, உப்பு இது ரெண்டுத்தையும் இது கூட சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நம்ம மறுநாள் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் நாள் செய்யும்போது இந்த அளவுக்கு கலர் டார்க்காக இருக்காது கேழ்வரகு கூழ். நெக்ஸ்ட் டே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த அளவுக்கு ஒரு டார்க்கான கலரில் வரும். இப்போ கூழ் கரைச்சி இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லாட்டி நீங்கள் தயிர் கூட சேர்த்து நல்லா இது கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வந்து புளிக்க வைக்கல இல்லையா, அதனால் புளிச்ச தயிர் இல்லாட்டி மோர் கூட இது கூட சேர்த்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போது கூழோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் சாமிக்கு படைக்கிறதுக்காக தண்ணி மட்டும் கலந்து நல்லா கூழ் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலேயே கொஞ்சமாக தயிர் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். இன்றைக்கி நான் கேழ்வரகு கூழ் செய்கிறதுக்கு ரெண்டு கப் கேழ்வரகு மாவுக்கு நாலு கப் தண்ணின்ற மாதிரி எடுத்துக்கிட்டேன். ஓவரால் நம்ம அந்த நொய் அரிசி வேக வச்சோம் இல்லையா, அதுக்குமே சேர்த்தே சொல்கிறேன். மொத்தமாக நாலு கப் தண்ணி எடுத்துக்கிட்டேன் ரெண்டு கப்பு கேழ்வரகு மாவுக்கு. நீங்களும் இதே மெஷர்மெண்ட்டில் தண்ணி சேர்த்து நீங்கள் இந்த கேழ்வரகு கூழ் ரெடி பண்ணிக்கோங்க. இதே மெத்தடில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பர்ஃபெக்டான ஒரு கேழ்வரகு கூழ் ஈஸியாக ஒரு டென் மினிட்ஸில் செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளோட ராகி கூழ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை சாமிக்கு படைக்க போகிறோம். நீங்களும் இது நம்ம ஆடி மாதம் இல்லை தை மாதம் சாமிக்கு படைக்கிறதுக்காக தான் செய்யணும்னு இல்லை, நார்மல் டேஸில் கூட நீங்கள் இந்த மாதிரி கூழ் செஞ்சு வீட்டில் சாப்பிடலாம். இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, உடம்புக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. அதனால நார்மல் டேஸில் கூட இந்த மாதிரி கூழ் செஞ்சு சாப்பிடுங்க.
நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.